வணக்கம், GDs views channel. இப்பொழுது கந்த சஷ்டி கவசம் படிப்போம். பரந்த வெளிகள் 12 இலங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் அடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயர் ஐயும் கிளியும் கிளியின் சவ்வும் கிளரொளி ஐயும் நிலை பெற்று என்முன் நித்தமும் ஒளிரும். சண்முகன் ரீயும் தனியொளி எவ்வும் குண்டலியாம் சிவ குகன் தினம் வருக. சுடர் வீசும் 12 விழிகள் உடையோனே, என்னை காக்க வேலுடன் விரைந்து வருவாய். இடர்களை களைந்து பேரின்பத்தை அளிக்கவல்ல மூல மந்திரங்களான ஸ்ரீ, கிளி, சௌ இவை எனது நெஞ்சில் நிலை பெற்று மனதை கட்டுப்படுத்தி அடக்கி ஆள உதவுவதற்கு நெருப்பும் ஒளி வடிவான ஓங்காரமும் குண்டலினி சக்தியும் இணைந்து நிகழும் திகழும் ஓங்கார வடிவே வர வேண்டும். பிரணவ மந்திரத்தின் மூலமாக விளங்கும் அ, உ, மா, விந்து, நாதம், சக்தி ஆகியவற்றை 6 திருமுகங்களாக பெற்றுள்ள ஆறுமுகனே நாளும் வந்து எனக்கருள்வாய். ஆறு முகமும் அணிமுடி ஆறும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவளச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புயத்து அழகிய மார்பில் பல்பூசணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்து அணி மார்பும் செப்பழகு உடைய திருவயிறு உந்தியும். ஆறு முகங்களையும் அவற்றினை அணி செய்யும் 6 மணிமுடிகளையும் திருநீறு பூண்ட நுதல்களையும் நீண்ட புருவங்களையும் பன்னிரு கண்களையும் பவளம் போல் சிவந்த வாய்களையும் நெறிப்பட திகழும் நெற்றியில் நவமணிகளால் ஆன நெற்றிச் சுட்டிகளும் எழில் மிகு குண்டலங்கள் திகழும் பன்னிரு காதுகளையும் வலிமை மிகு பன்னிரு புயங்களிடையே திகழும் திருமார்பில் பல்வேறு அணிமணிகளையும் பதக்கங்களையும் தரித்து. ஓம் முருகா போற்றி.